அனைவருக்கும் வணக்கம். தமிழோடு விவசாயம் அலுவலி பக்கம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வேளாண்மை சார்ந்த முதல் காணொலியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த நடவு வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா. ஆந்திராவில் நாகரத்னம் நாயுடு அவர்களுடைய முறையை பயன்படுத்தி இந்த நெல் வந்து இயற்கை முறையில் நடப்பட்டிருக்கு. ஒத்த ஒத்த நாற்றை வச்சு நடப்பட்ட வயல் இது. இப்போ எத்தனை தூர் வந்து கட்டியிருக்கு அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது. சராசரியாக நாற்பத்தொம்போது தூர் வந்து கட்டியிருக்கு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு தூருக்கிட்ட கருது வரும். அப்படி ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த இது. இயற்கை முறையில் மருந்தடிக்காத, உரம் போடாத ஒரு இயற்கை முறையில் பயிரிடப்பட்ட ஒரு ஆத்தூர் கிச்சிலி சம்பா. அறுவடைக்கு வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் அறுவடை செய்யக்கூடிய தருணத்தில் இந்த பயிர் இருக்குது. நன்றி.